சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், உண்மை என்ன அப்படின்னா, டுவெல்த்தில் எனக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்டு. லெவன்த்தில் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் இருந்தது. ரெண்டு ஒரு சப்ஜெக்டை விசாரித்தாங்க. அதில் அக்கௌண்டன்ட் சாருக்கு முப்பத்தொன்று இருக்குது, அவரை விட்டுட்டாங்க. எக்கனாமிக்ஸில் நூற்றி பதினெட்டு பேர் எழுதுனால பதினெட்டு பேர் என்னமோ இருக்குது. அவர் முப்பத்தொன்னை விட்டுட்டு பதினெட்டு என்னைய வந்து அதை அதை பற்றியே சொல்லலாம். அவங்க ரிசல்ட்டை பற்றி அதை பற்றி மென்ஷன் பண்ணல சார். நிர்வாக இல்லை,
ஆனால் உள்ளூர தேடி பார்த்தாலும் இது இவ்வளோ தான் இருக்குது.
பதினெட்டு பேர் ஃபெயிலுக்கு மாற்றுறாங்க.
இதுதான் வந்துட்டு நான் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். இது வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் நூறு சதவீதம் தான். ஆமாம், இந்த வருஷம் தான் இந்த லெவன்த்தில் மட்டும், டுவெல்த்தில் நூறு சதவீதம் தான். இதை வந்துட்டு நான் கோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வரேங்க, அதை ஒபே பண்ண மாட்டேங்கிறேன்.
இன்றைக்கி கலந்தாய்வுக்கு உங்களை கூப்பிட்டு இது பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை, கலந்தாய்வுக்கு எனக்கு
கலந்தாய் கலந்தாய்வுக்கு
ஆ,
சம்மந்தம் இல்லை சார்.
இதுக்கும் சம்மந்தம்.
கிடையாது, சம்மந்தம் கிடையாது. Right right.
கலந்தாய்வு சம்மந்தம்.
ஆனால் நீங்கள் போய் தான் ஆகணும்னு கட்டாயம் இப்போ சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம், கோர்ட்டு ஆர்டர் நான் மதிக்க மாட்டேன்.
அது என்ன சொல்கிற, கோர்ட்லேயே பார்த்துக்கிறேங்கிறாரா?
ஆ ஆமாம், கோர்ட்டில் நான் பின்னாடி பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, கோர்ட்டில் ஃபைனல் வந்தால் நான் ஒபே பண்ணிக்கிறேன் சார். இப்போ எனக்கு ஸ்டே கிடச்சிருக்கு, என்ன ஜாயின் பண்ண விடுங்க.
ம்.
இப்போ எனக்கு ஸ்டே கிடச்சிருக்கு, அதனால் என்னைய பழைய ஸ்கூலில் ஜாயின் பண்ண விடுங்க.
எந்த ஸ்கூலு? அந்த ஸ்கூலு பேர்?
இது மூலக்கரைப்பட்டி
அரசு மேல்நிலைப்பள்ளி மூலக்கரைப்பட்டி, அதான் நான் வேலை பார்க்குற ஸ்கூல்.
உனக்கு சரி.
அங்கே தான் ஜாயின் பண்ண விரும்புகிறேன்.
ஆ, இப்போ உங்களுக்கு போட்டிருக்கு
இவர் இவர் போட்டிருக்கிறது அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஏர்வாடி.
ஏர்வாடி.
ஏர்வாடியும்.
ஆ
அது மூலக்கரைப்பட்டி ஸ்கூலில் வேலை பார்க்காப்புல.
ஆமாம், நான்
ஏர்வாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஏன்னா முப்பத்தொரு சதவீதத்தில் ஃபெயிலாம் அவங்களாம் விட்டாங்க.
இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லாதனால உங்களை மாற்றுனாங்களா? என்ன காரணத்தினால மாற்றுனாங்க?
ஆஹா, இவர் நூறு சதவீதம் தேர்ச்சி எல்லாமே காமிச்சிருக்கிறாரு.
சார்
ஆ, லெவன்த்து
எல்லாம் அரசியல் தான்.
உண்மை அரசியல் சார்.
டுவெல்த்தில் சென்டம் நூறு பேர் பாஸ் ஆகிட்டாங்க.
அதாவது இவருடைய நண்பர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார், ஆறாவது சீனியாரிட்டி. அவரை வந்து என்னைய தூக்கிட்டா மற்ற லேடிஸ்லாம் வேணாம் வேணான்ட்டுருவாங்க.
லெவன்த்தில் ஃபெயில், டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து நடத்தாங்க, டென்த்து கவர்மெண்ட் ஏர்வாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க.
அவரை தூக்கி உட்கார வைக்கணும். இதுதான் அரசியல். ஆமாம், இது அரசியல்.
அந்த ஸ்டேவை மூணு ஒபே பண்ண மாட்டேங்காரு.
அரசியல் தான்.
நான்.
அந்த இதை காமிங்க. ஆ, உங்களுடைய கோர்ட் ஸ்டே ஆர்டரை காமிங்க அப்படி.